வணக்கம் மக்களே, நான் KK. இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவங்களுக்கு, அந்த உயிரிழந்தவங்களை பற்றி அந்த பழியை யார் மேலே தூக்கி போடுறது அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நான் இங்கே சொல்கிறேன், என்னோட கருத்தாக, ஒரு சாமானியனோட கருத்தாக தான் கேட்குறேன். இல்லை விஜய்க்கோட கட்சியில் இருக்கிற ஒரு கருத்தை கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த கருத்து வந்து ஒரு பக்கம் அந்த பக்கம் உள்ள நியாயத்தை பேசக்கூடிய கருத்தாக கூட இருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி அது கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுப்படாத கூட்டம், அது தவெகவுக்கு வாக்களிக்க வந்த கூட்டம் அல்ல, ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம் அதுதானே. அப்படின்னா அந்த கூட்டத்தில் உங்களுக்கு வாக்களித்தவரும் இருந்திருப்பார், வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தவரும் இருந்திருப்பார், கரெக்டுங்களா? அவங்க யார்? முதலமைச்சராகிய உங்களுடைய மக்கள், நாங்கள் எல்லாரும், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும். நீங்களே சொல்லிட்டீங்க, நாங்கள் தவெக அந்த கூட்டம் வந்து தவெகவோட கூட்டம் இல்லை, ஓட்டளிக்க இந்த கூட்டம் இல்லைன்னு. அப்போ எங்களை பாதுகாக்க வேண்டியது யாருடைய கடமை? இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு ஏன் காவல்துறைக்கோ உளவுத்துறைக்கோ தெரியலை? அந்த எங்களோட உயிர்களுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? இல்லை, எனக்கு புரியலை. அது இவர் காரணமா அவர் காரணமா? நீங்களே சொல்லிட்டீங்க அது கட்டுப்படாத கூட்டம், அந்த கூட்டம் இந்த கூட்டம் இன்னும் வேற மாதிரி கூட்டம்னா நீங்களே சொல்றீங்க. அது எந்த கூட்டமாக இருந்துட்டு போகுது, அது எந்த கூட்டமாக இருந்துட்டு போகுது, காட்டு மிராண்டி கூட்டமாக இருந்துட்டு போகுது, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கூட்டத்தை கொச்சைப்படுத்துகிற என்னென்ன வார்த்தைகள் சொல்லி கொச்சைப்படுத்துறீங்களோ அந்த ஏதோ ஒரு கூட்டமாக இருந்துட்டு போகுது. ஆனால் அவங்க எல்லாரும் வாக்காள பெருமக்கள், எல்லாருமே வாக்காள பெருமக்கள். எங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த அரசுக்கு கிடையாதா? காவல்துறைக்கு கிடையாதா? உளவுத்துறைக்கு கிடையாதா? முதலமைச்சராகிய உங்களுக்கு கிடையாதா? இதில் ஏன் இதை வந்து இதில் வந்து இப்போ என்னன்னா, இது மேலே யார் மேலே பழிய தூக்கி போடலான்றது மட்டும்தான் ஒரு பெரிய இதுவாக இருக்கே தவிர, இந்த பொறுப்புணர்வுன்னு இருக்குல்ல, அதை மறைக்கிறீங்களே ஏன்? தற்கொலை பண்ணிக்கிறது ரொம்ப தப்பு. ஆனால் தற்கொலை பண்ணிக்கிறவனுக்கு கூட ஒரு கவுன்சிலிங் சென்டர் நம்ம அரசாங்கம் வச்சிருக்கு. ஏன் தற்கொலை பண்ணுன்றது அவனுடைய முடிவு, அவனுடைய திமிரோ முடிவோ அவனுடைய சூழ்நிலையோ ஏதோ ஒன்று. ஆனால் அவனை கூட காப்பாற்றுவதற்கு இங்கு ஒரு அரசாங்கம் ஒரு அமைப்பை வைத்துள்ளது, இருக்கு. அப்ப அவரையே காப்பாற்ற வேண்டிய அரசாங்கத்துடைய கடமை என்றால், எங்களை இந்த இறந்தவங்களை காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை இல்லையா?
தெரியல, எங்களுக்கு தெரியாதது தான் கேள்வி கேட்கிறேன். நான் வந்து அரசுக்கு எதிராகவோ உங்களுக்கு எதிராகவோ யாருக்கு எதிராகவும் பேசலை நான். இது என்னோட சந்தேகம். இதை யார்கிட்ட கேட்க முடியும்? நானா பேசிக்கிறதா? பொது வழியில் இப்படி இந்த மாதிரி தான் கேட்க முடியும். இல்லை உங்களை சந்திச்சு பேசுறதுக்கு எங்களுக்கு யாருக்காவது வாய்ப்பு கிடைக்குமா? நேரம் கிடைக்குமா? சொல்லுங்க. இப்படி தான் நாங்கள் கேட்க முடியும். அப்படி கேட்டால் உடனே அடக்குமுறை, அரசு கைது, அரெஸ்ட்னா என்ன பண்ண முடியும்? எதுவுமே பேச முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், யாரு காரணம் என்பதெல்லாம் ரெண்டாவது. ஆனா இது ஒரு விஷயத்தை வெள்ளம் வருமுன் தடுக்க வேண்டும், வருமுன் காப்போம். வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி போடுறதா அணை, வந்ததுக்கு அப்புறம் அதை பண்ணி என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணி என்ன பண்ண முடியும்? வராம தடுத்திருக்கலாமா இல்லையா? நீங்க தாங்க பதில் சொல்லணும் மக்களே, நீங்க தான் பதில் சொல்லணும். வராமல் தடுத்திருக்கலாமா இல்லையா? நீங்களே சொல்றீங்களா அது அறிவு கெட்ட கூட்டம்னு. அந்த அறிவு கெட்ட கூட்டத்தை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? நீங்க தான் கொச்சைப்படுத்துறீங்க அந்த கூட்டத்தை. நாங்கள் சொல்லலை, நீங்க சொல்றீங்க. எப்படியோ வந்துருச்சு கூட்டம். அதை காப்பாற்றிருக்க வேண்டியது நம் அனைவரின், இந்த அரசின், எல்லோரின் கடமை. எல்லோருமே, அதில் விஜயும் இருக்கிறாரு, நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க, நம்ம முதல்வர் இருக்கிற எல்லாருடைய கடமை தான் அது. ஆனால் இப்போ இது யார் மேலே பழி போடலாம், அவ்வளோதான். ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. ஆனால் இங்கே எதையும் பேச முடியாது, பேசக்கூடாது. நன்றி, வணக்கம். நான் KK.